பாக்கியலட்சுமி serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். எல்லாரும் பயங்கர சந்தோஷமாக வந்து ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம பழனிசாமி கிட்ட ரொம்பவே ஹாப்பியாக க்ளோஸாக பேசிட்டு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பழனிசாமியோட அம்மா அவங்களுடைய பொண்ணுங்க ரெண்டு பேர்கிட்ட இந்த பாக்கியாவை தான் நான் வந்து பழனிசாமிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கேன். சின்ன வயசுலேயே வந்து அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால தான் அவங்களுக்கு பசங்க இவ்வளோ பெருசு இருக்காங்க, அதனால கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன இது, நீங்கள் இப்படி பேசுறது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு பேசும்போது, இல்லை அவ வந்து கண்டிப்பாக வந்து நல்ல பொண்ணாக தான் இருப்பான்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ரொம்பவே சந்தோஷமா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியா வீட்டில் இருக்க எல்லாருமே கூட்டிகிட்டு வராங்க. எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து இவங்க தான் பாக்கியா, இவங்க என்னுடைய பொண்ணுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபேமிலி எல்லாருமே இன்ட்ரோ பண்ணிட்டு இருக்காங்க. பாக்கியா வந்து பழனிசாமியோட அம்மாவை ரொம்பவே அழகாக கியூட்டாக வந்து கவனிச்சுக்கிறாங்க. இப்போ நம்ம இனிய வந்து என்ன இது, இங்கே வந்து பார்த்தா வயசானவங்களே எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இனிய சொன்னதும் அவருக்கு ஏஜ்டான ஃப்ரெண்டுங்க தானே இருப்பாங்க, அப்போ அப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பயங்கரமா சந்தோஷமும் பட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து எல்லாம் அமைதியா இருக்கு. டான்ஸ் போடுறது, பாட்டு பாடுறது இந்த மாதிரி இருந்தா தானே செம்ம ஜாலியா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசினது. கரெக்டா அங்க வந்து நம்ம பழனிசாமியோட அக்கா பையன் வராங்க. அவங்க பயங்கரமா என்டர்டெயின்மெண்ட்டா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்போது இனியவை பார்த்ததுமே இனியவை பார்த்து பயங்கரமா வந்து ரொம்பவே எமோஷனல் ஆயிடுறாங்க. இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு, இந்த பொண்ணு தான் நமக்கு லைஃப் பார்ட்னரா வரணும்னு எனக்கு தோணுது, இந்த பொண்ணு கிட்ட போயிட்டு நம்பர் இது கேட்டு பார்க்கலாமா, அந்த நம்பர் கொடுக்குமா இல்லையா எதுவுமே தெரியலையேன்னு சொல்லிட்டு இனி கிட்ட போயிட்டு கடலை போட்டுட்டு இருக்காங்க. உன்னுடைய நம்பர் கொடுக்க முடியுமா? என்னுடைய நம்பர் நான் வந்து கொடுக்க முடியாது, நீங்க என்ன படிச்சிட்டு இருக்கீங்க? நான் பிஸ்காம் முடிச்சிருக்கேன்றாங்க. நானும் இன்ஜினியர் தான் சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. உங்க பாருங்க, உங்களுக்கு நம்பர் வேணும்னா நீங்க தாராளமா என்னுடைய நம்பர் எதுன்றதை நீங்க கண்டுபிடிச்சுக்கோங்க, நம்பர் எல்லாம் என்னால கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாங்க. இதை பழனிசாமியோட தங்கச்சி அக்கா எல்லாரும் பார்த்துட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு இந்த பொண்ணு வந்து பாத்தீங்களா எப்படி த தனியா நின்று இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, அக்கா நீ வந்து கொஞ்சம் கேட்க மாட்டியான்னு சொல்லிட்டு அவங்களுடைய வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்றது இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதை பார்த்ததுமே வந்து என்னடா இது இப்படி எல்லாரும் இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. இதனால பழனிசாமியோட பர்த்டேல ஏதாவது பிரச்சனை வருமா, இது பாக்கியா எப்படி சமாளிக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.